ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூசம் வருது இல்லைங்களா? எப்போவுமே நான் கோயிலுக்கு போவேன் தைப்பூசத்துக்கு. அதுவும் இந்த தடவை தைப்பூசம் செவ்வாய்க்கிழமையே வருது. செவ்வாய்க்கிழமை நம்ம எப்போவுமே கரத்துமேடு முருகர் கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் முதலே பழைய வீடியோஸ்லலாம் போட்டிருக்கேன். அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையே வருது, முருகர் கோயிலுக்கும் போகணும் அப்படின்னு நான் நினச்சப்போ தான் எப்போவுமே கரத்துமேடு உங்களுக்கு காட்டிகிட்ருக்கோம்ல, அதனால் இந்த தடவை அனுவாவி சுப்பிரமணியர் கோயில்னு சொல்லி இங்கே தடாகத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். அந்த கோயிலில் இப்போ தான் மலை ஏற ஆரம்பிக்கிறேன். இதுதான் கீழே நம்ம விநாயகரை கும்பிட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. அப்புறம் நம்ம மறுபடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் வந்து ஒரு 600 படிக்கட்டுகள் இருக்குது. ரொம்ப ரிலாக்ஸாக ஃப்ரீயாக ஏறலாம், பெருசாக கூட்டமே இருக்காது கோயிலில். நான் நிறைய தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். முதல்லலாம் வரும்போது பார்த்துட்டு கும்பிட்டு போயிடுவேன். இந்த தடவை வரப்போ கண்டிப்பாக உங்களுக்கும் காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்தேன். மிக சிறப்பான முருகர் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கும் இங்கே வந்தால். ஏதோ நல்லா ரிலாக்ஸாக, எந்த கூட்டமும் இருக்காது. ஃப்ரீயாக கடவுளை பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். நமக்காக ஒரு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தரையும் நிறுத்தி நிதானமாக கடவுள் முன்னாடி நின்று கும்பிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகவே நான் இங்கே வருவேன். ஃப்ரெண்ட்ஸ், மருதமலை கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமஸ் வந்து மருதமலை தான். மருதமலை கோயிலுக்குள்ள சரியான கூட்டம். மருதமலையில் ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே இப்போல்லாம் வண்டியெல்லாம் அங்கேயே நிறுத்திட்டு நடந்து தான் போகணும். நீங்கள் காரில் வந்தீங்கன்னா அங்கே வழியை வேறு வழியில் விடுவாங்க. வர்றதுக்கு ஒரு வழி, கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வழின்னு இப்போ பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு அதுக்கு ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் வரும் அந்த வழி. அப்படி சுற்றி வர்றப்போ வண்டி அங்கே நிற்கிதுன்னா அப்படியே நிறுத்திட்டு நம்ம நடந்து கோயில் போய் அப்புறம் ஏறி போகிறது எப்படி போகிறதுன்றதெல்லாம் பார்த்து போகணும். ஏன்னா மேலெல்லாம் போய் நிறுத்த இடம் இல்லாததுனால வண்டியை மேலே விடுறதில்ல. அவ்வளோ கூட்டம் ஆயிடுச்சு மருதமலை. அதனால் அங்கே போகிறதுங்கிறது எந்த ஃபங்க்ஷன் டேஸ்லேயும் நம்மளால் மருதமலை போகவே முடியாது. அதனால் கண்டிப்பாக இப்போ மருதமலையில் விசேஷம் வச்சுருக்காங்க. அதனால் 48 டேஸில் நான் கண்டிப்பாக ஒரு தடவை போவேன். போகிறப்போ அதுவும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடுறேன். அதனாலயே இங்கே வர்றது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து எந்த கூட்டமும் இருக்காது. ஒரு தடவை நாங்கள் மருதமலை வந்தோம், அங்கே போக முடியாமல் ஏற முடியாதுன்னு சொல்லி இங்கே வந்து இங்கே சாமியை கும்பிட்டு போனோம். அப்போவும் அவர் ஃப்ரீயாக தான் இருந்தார். மருதமலைக்கு நேர் பின்னாடி வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில். மருதமலை அப்படி ஏறி மேலே கடவுளை கும்பிடணும். இது இப்படி சுற்றி வந்து இப்படி ஏறி போய் மேலே கும்பிடணும். அப்படியே மலை மேலே ஏறி இறங்கணுன்னா அந்த பக்கம் மருதமலை கோயில் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப மருதமலைக்கு ஸ்ட்ரெயிட் பேக் சைடு இருக்குது. மிக்க மிக்க மிக சிறப்பான கோயில்.
இங்கே முதல்ல நம்ம மேலே விநாயகர் கும்பிட்டு மேலே ஏறி வந்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இங்கே மேலே வர வர இடும்பன் இருக்கார். இடும்பன் கும்பிட்டு இடும்பனை சுற்றி கும்பிட்டு அப்படியே நம்ம மேலே ஏறி போக வேண்டியது தான். இங்கே நாகர் வச்சுருக்காங்க இடும்பன் சன்னதியில். இங்கே நாகரை கண்டிப்பாக நம்ம கும்பிட்டுக்கணும். ஏன்னா சுற்றி சுற்றி பெரிய மலை காடுகள் தான். அந்த காடுகளில் மனித நடமாட்டமே பெருசாக இருக்காது. ஆனாலும் அங்கே வந்து நிறைய பாம்புகள், நிறைய மிருகங்கள், அதாவது யானையே வரும். இங்கே யானை வர்றது அப்படியே ஃபோட்டோ எடுத்து இந்த படியில் வந்து யானை ஏறி போகும். அந்தளவுக்கு இங்கே யானை நடமாட்டம் இருக்குது. அதே போல் கரடி இருக்குது, சிறுத்தை இருக்குன்றாங்க. அப்புறம் பாம்புகள் நிறையா இருக்குது. ஆனால் எந்த ஒரு இதுவுமே வந்து ஒருத்தரை கூட இது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அதை பார்த்ததும் நம்ம நகர்ந்துட்டோம் அப்படின்னா அது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அது நம்மளை ஃப்ரீயாக விட்டு போயிடும். அதனாலேயே கண்டிப்பாக நாகரை கும்பிட்டு மேலே ஏறி வாங்க. நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காத அந்த பிராணிகளை நம்ம கும்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் இங்கே கன்னிமூலை விநாயகர் இருக்கார். விநாயகர் கும்பிட்டு அப்படியே நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா உள்ள சன்னதிக்குள்ளே போயிடலாம். சன்னதி மிக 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 சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான முருகர், பாலசுப்ரமணியர், வள்ளி தெய்வானையோட காட்சி தருவார். நம்ம கும்பிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம். ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு இதாகவே ஒரு நாள் காலையில் வந்துட்டு ஒரு 4 hours நீங்கள் எடுத்துக்கலாம். ரிலாக்ஸாக ஏறி கும்பிட்டு ஏதாவது செஞ்செல்லாம் கொண்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வச்சு இங்கேயே உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு மெதுவாக இறங்கி போவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து அன்னதானம் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மதியம் வந்து கோயில்லையே அன்னதானம் போடுறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுடைய முன்பக்கம். சாமியை எடுக்க வேண்டான்னு சொல்லிட்டாரு இங்கே இருக்கிற அர்ச்சகர், நல்ல கொஞ்சம் பழக்கமானவர் தான். சாமியை மட்டும் எடுக்காதீங்கம்மா, சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். அதனால் சாமி உள்ளே போய் கும்பிட்டேன். கும்பிட்டுட்டு வந்து எப்போவுமே எனக்கு கொஞ்ச நேரம் இங்கே முன்னாடி உட்காந்து சாமியை கும்பிட்றது ஒரு பழக்கம் இருக்குது. அதனால் ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னை முழுசாக கும்பிட விடாமல் அங்கே பாருங்கள் ஒரு சேவல் நிற்கிதுல்ல, அந்த சேவல் வந்து பக்கத்தில் வந்துடுறது, அப்படியே போகிறது, அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதனால் எனக்கு முழுமையாக கடவுள் மேலே கவனம் வச்சு கும்பிட முடியல. ஓகே, அவர் தானே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சேவலையும் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். எப்படி அழகாக போஸ் கொடுத்துட்ருக்குன்னு பாருங்கள். மிக்க சிறப்பாக போஸ் கொடுத்துட்டு இருந்தது. அதையே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தைப்பூசத்துக்காக கொடி ஏற்றிருக்காங்க. அந்த கொடி ஏற்றத்துனால நிறைய பூஜைகளெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி, அந்த பூஜைகளையெல்லாம் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தோம்.
ஓம் சரவண பவாய வித்மஹே
சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
தீமஹி தன்னः ஓம் சரவண பவாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி.
ஓம் சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் சரவண பவாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி.
ஓம் சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் சரவண பவாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி.
ஓம் சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி ஓம் ஸ்கந்த பிரச்சோதயாய நமः. ஓம் சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி நோ ஸ்கந்த பிரச்சோதயாய நமः.
ஓம் சரவண பவாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி நோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் சரவண பவாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த ஓம் சரவண பவாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி.
சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் சரவண பவாய வித்மஹே வித்மஹே
ஓம் சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் சரவண பவாய வித்மஹே
ஓம் சரவணபவாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி
தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய. ஓம் சரவண பவாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் சரவண வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாய ஸ்வாஹா.
அந்த பக்கம் போய் எடுக்கலாம்ல.
ஓ ஓ,
ஆ, போக சொல்லுங்க.
நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோம் வேண்டாமா?
ம்,
நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோம் வேண்டாம். வீடியோ எப்படி எடிட் பண்ணுவேன்? ஆ, வீடியோ எப்படி எடிட் பண்ணுவேன்?
பண்ண முடியாது. இங்க நம்ம இருந்தா என்ன?
அதெல்லாம் வேண்டாம், போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், மிக்க சிறப்பாக ஏதோ நம்ம ஒரு கொடைக்கானல் போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே நம்ம போய் மலை, அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகான மலை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தேரோட்டம், சாயந்தரம் தேரோட்டம் நடக்க போகுது. நம்ம இருந்து பார்க்க முடியல, அதனால் தேரை மட்டும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஏலா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நவக்கிரக சன்னதியும் இருக்குது. இது வந்து கோயில் மேலே சிவன் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் ரொம்ப நெத்து குத்தலாக இருக்கும் படி, என்னால் அவ்வளோ மேலே ஏற முடியாதுன்றதுனால அங்கே மேலே போய் வீடியோ எடுக்க முடியல. இங்கே கோயிலை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினச்சி இருந்தேன். அப்போ கரெக்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க ஆனந்தின்னு சொல்லி ஆனக்கட்டியிலேருந்து வந்திருந்தாங்க. வந்து என்னை பார்த்ததும் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு பேசினாங்க. அதே போல் பேசும் கிரகங்கள் தானே அப்படின்னு நம்ம சேனல் பேரும் ஞாபகம் வச்சு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்கள பார்த்தது, அவங்கள மீட் பண்ணி பேசினது. எல்லா வீடியோஸும் பார்த்துருக்கேன் மேடம், நிறையா விஷயங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நன்றி நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு கடவுளை நல்லா கும்பிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிம்மதியாக இருந்தது, ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருந்தது. வந்தோம், கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரிலாக்ஸாக கும்பிட்டுட்டு போகிறது தான் எனக்கு பிடிக்கும். போய் கோயிலில் கூட்டத்தில் அப்படியே அடைச்சிட்டு சிரமப்பட்டுட்டு கும்பிடணும் அப்படின்றது எனக்கு கஷ்டமான விஷயம். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.